Global Christian Church of India Synod திருச்சபையின் பேராய மாமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. Global Christian Church of India Synod திருச்சபையில் மாநில செயலாளர், மாநில பொருளாளர், மாநில பிஷப் கவுன்சில் செயலாளர், பிஷப் கவுன்சில் பொருளாளர் உள்ளிட்ட 15 இயக்குநர் பதவிகளுக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி அன்று தமிழக, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட நான்கு மாநிலங்களில் தேர்தல் நடைபெற்றது. தேர்தலில் 20,000க்கும் மேற்பட்டோர் வாக்குகளை பதிவு செய்தனர். இதன் வாக்கு எண்ணிக்கை அரக்கோணம் அடுத்த மஞ்சப்பாடியில் உள்ள Global Christian Church of India Synod தலைமை அலுவலகத்தில் பிரதம பேராயர் VS Isaac ஐயா முன்னிலையில் இன்று நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கையில் முதல் கட்டமாக ஆந்திரா மாநில செயலாளராக பேராயர் ரவிபால், பொருளாளராக பேராயர் விஜயராஜ் வெற்றி பெற்றனர். பெண்கள் வாரிய இயக்குநராக ஜாய்ஸ் பிரேமா பாலா, தையல் பயிற்சி இயக்குநராக சாம்ராஜ், சமூக சேவை இயக்குநராக வஜ்ரவேலு வெற்றி பெற்றனர். தமிழக மாநில செயலாளர் பதவிக்கு பேராயர் டேவிட் குட்டி, மாநில பொருளாளர் பதவிக்கு பேராயர் பர்னபாஸ் சைமன், பிஷப் கவுன்சில் செயலாளர் பதவிக்கு பேராயர் செட்ரிக் பினோ, பிஷப் கவுன்சில் பொருளாளர் பேராயர் பாக்கியநாதன் முன்னிலையில் உள்ளனர்.
Global Christian Church of India Synod, GC Synod சார்பாக பேராய மாமன்ற தேர்தல் நடைபெற்றது. ஐந்து மாநிலங்களுக்கு மாநில செயலாளர்கள், பொருளாளர்கள், பிஷப் கவுன்சில் செயலாளர்கள், பொருளாளர்கள், 15 டைரக்டர் உள்பட தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தல் நடைபெற்று இன்றைக்கு வாக்குப்பதிவு எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வாக்குப்பதிவின் போது ஆந்திர மாநிலம் முதலாவதாக வாக்குகள் எண்ணி முடிக்கப்பட்ட நிலையில் பேராயர் ரவிபால் ஆந்திர மாநில சினாட் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். பொருளாளராக பேராயர் விஜயராஜ் அவர்கள் பொருளாளராக ஆந்திர மாநில GC Synod பொருளாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதன் பிறகு ஜாய்ஸ் பிரேமா பால் அவர்கள் பெண்கள் வாரிய இயக்குநருக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து சாந்தராஜ் தையல் பயிற்சி இயக்குநராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். வஜ்ரவேலு சமூக சேவை இயக்குநராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். இந்த ஆந்திர மாநில தேர்தல் வாக்குப்பதிவு வாக்கு எண்ணிக்கை நிறைவடைந்து வெற்றி அறிவித்துள்ளோம். தமிழகத்தினுடைய GC Synod செயலாளராக பேராயர் டேவிட் குட்டி அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார்கள். பொருளாளராக பேராயர் பர்னபாஸ் அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார்கள். பிஷப் கவுன்சில் செயலராக செட்ரிக் பெனோ அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக பாக்கியநாதன், கிறிஸ்துராஜா இவர்களுக்கு கடும் போட்டி நிலவு கொண்டிருக்கிறது. இதன் மொத்த வாக்கு எண்ணிக்கை விவரம் நாளைக்கு முழுமையாக தெரிவிக்கப்படும். நன்றி.